கதிர் அவங்களோட ட்ராவல்ஸை ஓப்பன் பண்ணி டேபிள் சிஸ்டம் எல்லாத்தையும் தொடச்சிக்கிட்டு இருப்பார். அப்போ தான் ஓப்பன் பண்ணியிருப்பாங்க, அதனால எல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்போது ராஜி உள்ளே வருவாங்க. அழகாக புடவை கட்டிட்டு வருவாங்க. அதுவும் கதிர் எடுத்து கொடுத்த புடவையை கட்டிட்டு வருவாங்க. கதிருக்கு பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அப்படியே முகத்தில் ஸ்மைல் தெரியும். அடுத்த செகண்டே முகம் மாறிடும். இதை கண்டுபிடிச்சிருவாங்க ராஜியும். ராஜி கதிர்கிட்ட, ஏன் காலையில் என்ன கிரவுண்ட்லேயே விட்டுட்டு வந்துட்ட, இப்போவும் மூஞ்சி தூக்கி வச்சுக்கிற, புடவை கட்டியிருக்கேன், நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு ஒரு வார்த்தை சொல்லலாம்ல அப்படின்னு கேட்பாங்க. கதிர் உடனே நல்லா இல்லை அப்படின்னு சொல்லுவார். இன்னும் கோபம் குறையலையா, நான் என்ன பண்ணுனா உன் கோபம் கம்மியாகும் அப்படின்னு சொல்லிட்டு கையை வச்சு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. கதிருக்கு உள்ள சிரிப்பு தான் வரும். ஆனாலும் என்ன சொல்வாருன்னா, நீ போலீஸ் ட்ரைனிங்கை ஒழுங்காக பண்ணு, அதுக்கப்புறம் நான் பேசுகிறேன் அப்படிம்பாரு. ராஜியும் இனிமேலாம் ப்ராங்க் பண்ண மாட்டேன், நல்ல பிள்ளையாக நடந்துக்கிறேன், இனிமே தினமும் காலையில் நானே உன்னை எழுப்புவேன், நாளையிலிருந்து எப்படி பண்ணுறேன்னு மட்டும் பாரு, நாளையிலிருந்து நீ வேற ஒரு ராஜியை தான் பார்ப்ப அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால கதிருக்கு கோபம் கம்மியாகி ராஜி கூட பேச ஆரம்பிச்சிருவாரு. ராஜியும் சிஸ்டம் எல்லாத்தையும் தொடச்சி ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்போ பழனி அங்கே வருவார். அவர் டெலிவரிக்கு போகும்போது இடையிலேயே கதிரை பார்த்துட்டு போகலான்னு அங்கே வந்திருப்பார். அவர் முகமே ஒரு மாதிரி இருக்கும். உடனே அதை புரிஞ்சுக்கிட்ட கதிர், ராஜி சாமி படத்துக்கு பூ வாங்கலை, நீ போய் பூ வாங்கிட்டு வா, நான் பேசிக்கிட்டு இருக்கேன் மாமா கிட்ட அப்படின்னு சொல்லிட்டு ராஜியை பூ வாங்க ஆரம்பிச்சிருவாரு. பழனியை உட்கார வச்சு பேசுவார். என்ன மாமா ஒரு மாதிரி இருக்க, என்னாச்சு, என்ன அப்பா எதுவும் சொன்னாரா என்னன்னு கேட்பாரு. பழனி என்ன சொல்வாருன்னா, அப்பா திட்டுறதெல்லாம் புதுசு இல்லைப்பா, முன்னெல்லாம் செந்தில் இருப்பான், நானும் செந்திலும் அப்பா திட்டுறதை ஆளுக்கு பாதியாக பங்கு போட்டுக்குவோம், எனக்கு பெருசாக ஒன்றும் தெரியாது, இப்போ அப்பா ரொம்பவே திட்டுறாரு, அதுவும் அந்த பிள்ளை மயிலும் அவங்க அப்பாவும் அங்கே இருக்காங்களா, அவங்க முன்னாடி திட்டுறது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது கதிர். பழனியை பார்க்கும்போதே ரொம்ப பாவமாக இருக்கும், அழுற மாதிரி உட்காந்துருப்பாரு. கதிர் என்ன சொல்வாருன்னா, அப்பா கிட்ட சொல்ல வேண்டியது நம்மம்மா. ஐயோ அதை எப்படிப்பா சொல்கிறது அப்படின்னு சொன்னதும் கதிர் என்ன சொல்வாருன்னா, நான் வேணா பேசுகிறேன் அப்பா கிட்ட அப்படின்னு சொல்வார். இல்லை வேண்டாம் நானே பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்வார் பழனி. மாமா இல்லைன்னா ஒன்று பண்ணுங்க மாமா, நம்ம ரெண்டு பேரும் ஒர்க்கிங் பார்ட்னர்ஸாக இருக்கலாம், ட்ராவல்ஸ்க்கு வந்துரு மாமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மாமா கிட்ட கதிர் சொல்லுவார். ஆனாலும் அவங்க மாமா என்ன சொல்வாருன்னா, இல்லை கதிர் அதெல்லாம் சரியாக வராது, எனக்கு அவ்வளவு திறமையெல்லாம் கிடையாது, எனக்கு என்ன முடிவு எடுக்கணும்னே தெரியலை, என்னை பற்றின முடிவை யார் யாரோ எடுக்கிறாங்க, எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியாமல் பூம் பூம் மாடு மாதிரி தலையாட்டிக்கிட்டே உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லுவார். வாழ்க்கையே வெறுத்து போன மாதிரி அவர் பேசிக்கிட்டு இருப்பார். அப்போ அவருக்கு டெலிவரிக்காக கால் வரும். அதனால நான் கிளம்புறேன்ப்பா, சுகன்யா வீட்டில் இருந்து சாயந்தரம் சீர் கொண்டு வருவாங்க, அதனால சீக்கிரமாக டெலிவரியெல்லாம் முடிச்சுட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பழனி கிளம்பி போயிடுவார். மீனா கோமதி வீட்டுக்கு வந்திருப்பாங்க. மீனாவோட அம்மா அப்பா சீர் செய்யறதுக்காக அங்கே வருவாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி மீனா அங்கே வந்திருப்பாங்க. கோமதி மீனா கிட்ட, ஏண்டி அரசாங்க அதிகாரி எப்பதான் வருவாரு, இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு இன்னும் வரல, உங்க அம்மா அப்பா இப்ப வந்துருவாங்களே, உங்க அம்மா அப்பா வரும்போது அவர் இங்க இருக்கணும்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே செந்தில் அங்க வந்துருவாரு. வாடா உன்னை பத்தி தாண்டா பேசிக்கிட்டு இருக்கேன், காஃபி எடுத்துட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா உள்ள போயிடுவாங்க. மீனா கிட்ட அவருக்கு பேசணும்னு இருக்கும். மீனாவும் அரசியும் உட்காந்து என்னமோ பண்ணிட்டு இருப்பாங்க. அதனால அரசிய நீ போய் தண்ணி எடுத்துட்டு வா, எனக்கு சுடு தண்ணி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பார்ப்பாரு. அரசி அதுக்கு நேரடியாக அன்னிக்கிட்ட பேசணும்னு சொன்னா நானே எழுந்து போயிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. மீனா கிட்ட, ஏன் மீனா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க, உங்க அம்மா அப்பாவை சீரை ஏன் இங்க கொண்டு வந்து கொடுக்க சொன்ன, அங்க வர வேண்டியதானே, அதுதானே நம்ம வீடு, ஏன் இங்க வர சொன்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாரு. மீனா என்ன சொல்வாங்க, ஒருத்தரும் இல்லாம அனாதை மாதிரி அங்க வந்து வாங்க சொல்றீங்களா, இங்க வர்றதாங்க முறை, மாமா கூட வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பாண்டியனும் வீட்டுல தான் இருப்பாரு. மீனாவோட அம்மா அப்பா வருவாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி வீட்டுல இருப்பாரு. இப்போ மீனாவோட அம்மா அப்பா எல்லாம் சீர் கொண்டு வந்துருவாங்க. மீனாவுக்கும் செந்திலுக்கும் சீர் எல்லாத்தையும் கொடுப்பாங்க. எல்லாருக்குமே ட்ரெஸ் எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லுவாங்க. மீனாவும் செந்திலும் அவங்க அம்மா அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் எல்லாம் வாங்குவாங்க. பாண்டியனுக்கும் கோமதிக்கும் ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். அப்புறம் அவங்க கிளம்பி போகும்போது மீனா அம்மா அப்பாவை விட்டுட்டு வந்துறேன்னு சொல்லிட்டு வெளியில வரைக்கும் போவாங்க. பின்னாடியே செந்திலும் வருவாரு. அவங்க அம்மா மீனா கிட்ட, ஏண்டி மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டே இருக்க, ஏன் எப்படியோ இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கேட்பாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நல்லா தான் இருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. உடனே செந்தில், அவ குவார்டர்ஸ்க்கு வந்ததுல இருந்து இப்படிதான் இருக்கா, அதெல்லாம் நான் பாத்துக்கிறேன் அத்தை அப்படின்னு சொன்னதும் அவங்க அம்மா அப்பா கிளம்பி போயிடுவாங்க. இப்ப கடையில மயிலும் அவங்க அப்பாவும் மட்டும் இருப்பாங்க. மயிலோட அப்பா கடையில கல்லாவில உட்கார்ந்து விசிறிக்கிட்டு இருப்பாரு வழக்கம் போல. மயிலுக்கிட்ட உங்க மாமா ஏன் இன்னும் வரல அப்படின்னு சொல்லி கேட்பாரு. மயிலு அவங்க அப்பா கிட்ட மீனாவோட அம்மா அப்பா எல்லாம் சீர் கொண்டு வர்றதுனால அவர் அங்க இருக்கிறாரு, கொஞ்சம் லேட்டா வருவாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. அப்ப மயிலோட அப்பா என்ன சொல்வாருன்னா, நாங்களும் உனக்கு சீர் செய்யணும், இந்த தீபாவளிக்கு நான் கண்டிப்பா உனக்கு சீர் செய்வேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருப்பாரு. உடனே மயில் என்ன சொல்வாங்கன்னா, சீர் செய்யறதுன்னா சும்மா ஒன்றும் இல்லப்பா, துணிமணி பழம் ஸ்வீட்ஸுன்னு எல்லாமே வாங்கணும், அதுக்கு காசு வேணும், வச்சிருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அவங்க அப்பா என்ன சொல்வாருன்னா, நீ கொஞ்சம் ஏற்பாடு பண்ணி கொடு மயிலு, நான் சீர் செய்கிறேன் அப்படின்னு சொல்வாரு. மயிலுக்கு இதை கேட்ட உடனே ஷாக்காக இருக்கும். என்ன நீ விளையாடுறியா, நான் ஏற்பாடு பண்ணி கொடுக்க அந்த காசை வாங்கி நீ எனக்கே சீர் செய்வியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிட்ட கேட்டுக்கிட்டு இருப்பாங்க. அப்போ ஒரு ஆள் அங்கே வருவார். பாண்டியன் எங்கம்மா, அவரை பார்க்கணும் அப்படின்னு சொல்வார். என்ன விஷயம், அவங்க லேட்டாக தான் வருவாங்க, என்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலு சொல்லுவாங்க. அவர் பாண்டியனுக்கு நான் பத்தாயிரம் ரூபாய் கொடுக்கணும், அந்த காசை கொடுக்கறதுக்காக வந்தேன் அப்படின்னு சொன்ன உடனே மயிலோட அப்பா வேகமா, நான் பாண்டியனோட சம்மந்தி தான், நான் கொடுத்துக்கிறேன், நீங்க என்கிட்ட கொடுங்க அப்படின்னு சொன்னது அவர் பத்தாயிரம் ரூபாயும் மயிலோட அப்பா கையில கொடுத்துட்டு போயிடுவாரு. மயிலு, உனக்கு சீர் செய்யறதுக்காக இந்த பத்தாயிரம் ரூபாயை நான் எடுத்துக்கிறேன், நான் போய் சீர் எல்லாத்தையும் வாங்கிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிளம்புவாரு. மயிலு அவங்க அப்பா கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்ப்பாங்க, காசை கொடுத்துருங்கப்பா, அது கடை காசு, அதை எடுத்தா அசிங்கமா போயிடும், பத்தாயிரம் ரூபாய் பணத்துக்காக என்னை வீட்டை விட்டு துரத்துற மாதிரி பண்ணிடாதீங்க, எனக்கு சீரே நீங்க செய்ய வேணாம்ப்பா, காசை கொடுங்க அப்படின்னு எவ்வளவோ வற்புறுத்தி கேட்பாங்க.
ஒரு ரெண்டே நாள் தான் மயிலு, ரெண்டு நாள் பொறுத்துக்கோ, இந்த பணத்தை நான் திருப்பி வச்சிருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா கிளம்பி போயிடுவார். அத்தோட இன்னைக்கு எபிசோட் முடிஞ்சது.